ஆண்டவர் டிஎம்எக்ஸ் முறுக்கு கம்பிகளின் அரசன்.
வணக்கம், இது ManithaManitha. சார் வணக்கம் சார்.
வணக்கம்ங்க. வணக்கம்.
திருநெல்வேலியில நேற்று ஒரு ஓய்வு பெற்ற காவல்துறை அதிகாரி கொலை செய்யப்பட்டிருக்கிறார். அது வந்து காவல்துறைக்கும் அதுக்கும், அதாவது அவர் காவல்துறையில இருந்ததுக்கும் அதுக்கும் தொடர்பு இல்லை. அவர் அங்கு இரு அவர் சமூக ப பணிகளில் ஈடுபட்டு இருந்திருக்கிறாரு. அதுல வரக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே வந்து சிக்கல்களாக இருந்திருக்குது. அது தொடர்பாக இவர் காவல்துறையில கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காரு, எதிர்த்தரப்புக்கு இவர் மேல கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்குது. இப்படி பல புகார்கள் காவல்துறையில இருந்திருக்கு. இவருக்கு கொலை மிரட்டல்களும் வந்திருக்கு. அது தொடர்பாக அவர் வந்து அதுக்கும் காவல்துறையை அணுகி சொல்லியிருக்கிறாரு. ஆனால் நேற்று பெரிய அளவுல எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படாத சூழல்ல நேற்று அவர் கொலை செய்யப்பட்டார் அப்படிங்கிறது ரொம்ப சென்சி சென்சேஷனல் இஷ்யூவாக மாறி இருக்குது. இதை ஒட்டி அரசியல் ரீதியாக சட்டம் ஒழுங்கு கெட்டுப்போச்சு அப்படிங்கிற குற்றச்சாட்டுகளும் வந்திருக்குது. இதை எப்படி பாக்குறீங்க சார்?
இல்ல, ஓரளவு சட்டம் ஒழுங்கு கெட்டு போச்சுன்னு சொல்றது வந்து நியாயம் உள்ளது. இது ஒரு மாமாவுக்கும் மச்சினனுக்கும் தகராறு இருந்துச்சு, அடிச்சுக்கிட்டாங்க, கொன்னுட்டாங்கன்னா அதை வந்து சட்டம் ஒழுங்கு கெட்டு போச்சுன்னு சொல்ல முடியாது. ஆனா இதுல வந்து இதுலயும் ரெண்டு குழுக்கு அவர் ஓய்வு பெற்ற சப் இன்ஸ்பெக்டர் அப்படிங்கிறது வந்து இன்சிடென்டல். ஏதோ ரெண்டு குழுக்களுக்குள்ள விரோதம் இருந்திருக்கு. ஒருத்தர் வந்து எனக்கு கொலை மிரட்டல் வந்திருக்கு, நான் கொலை செய்யப்படலாம்னு சொல்லி சொல்றாரு அப்படின்னா, இப்ப என்னுடைய நிர்வாக அனுபவத்துல நான் வந்து சொல்றேன், எனக்கு ரெண்டு மூணு எஸ்பி என்னோட பணியாற்றுங்க, ரொம்ப திறமையான, ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதத்தில் ரொம்ப திறமையானவங்க. புருஷோன் முகர்ஜின்னு சொல்லி ஹவுரால வந்து எஸ்பியா இருந்தார். பின்னாடி வந்து ஐஜி லா அண்ட் ஆர்டர்ல இருந்தார். இந்த கிரைம் ரெக்கார்ட்ஸ் பியூரோவுக்கு வந்து சேர்பர்சனா கடைசியில கடைசி போஸ்டா தான் இருந்துட்டு அதுக்கு ரிட்டையர் ஆனாரு. எனக்கு நினைவு இருக்கு, இந்த மாதிரி ஒரு எங்கிட்ட வந்து ஒருத்தர் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணாரு, இது மாதிரி நீ கொலை செய்வேன்னு சொல்லி மிரட்டுறாங்க அப்படின்னு. விசாரிச்சு பார்த்து நான் சொன்னேன், உங்க ரெண்டு பேருக்கு இடையில தகராறு இருக்கு போல, இதுல நாங்க எங்க இருந்து வர்றோம், சட்டம் ஒழுங்கு பிரச்சனைக்கு எங்க, உங்க பிரச்சனை நீங்க தானே தீர்த்துக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு நான் அவரை அனுப்பி விட்டேன். ஆனா அனுப்பி விட்டு நீங்க எஸ்பியை வேணா பார்த்துட்டு போங்க அப்படின்னு சொல்லி பட்டும் படாம அனுப்பி விட்டுட்டு அப்புறம் நான் எஸ்பிக்கு ஃபோன் பண்ணி சொன்னேன், நான் அவரை என்கரேஜ் பண்ணல, என்கரேஜ் பண்ண அப்புறம் உடனே போலீஸ் பாதுகாப்பு எல்லாம் ஆரம்பிப்பாரு, அவங்க ரெண்டு பேருக்குள்ள ஏதோ ஒரு தகராறு இருக்குங்கிறது வந்து நிதர்சனமா தெரியுது, அது வந்து கொலைங்கிற அளவுக்கு போயிடணும்னு இந்த ஆளு பயப்படுறாரு அப்படின்னு. அவர் இவரை போய் பார்த்த உடனே எஸ்பி வந்து யாரு எதிர்த்த கோஷ்டி யாருன்னு சொல்லி கேட்டு இவரை வந்து திட்டி, நீ என்ன இந்த மாதிரிலாம் சூழ்நிலை வர்ற அளவுக்கு வந்துட்டு அதுக்கப்புறம் உங்க எங்களுக்கு வேற வேலையில்லை நினைச்சியா, உங்களுக்கு வந்து பாதுகாப்பு கொடுக்குதா போலீஸ்கார வேலைன்னு சொல்லி நினைச்சியா, ஒழுங்கு உங்க பிரச்சனை தீர்த்து வச்சுக்கோ அப்படின்னு அவரை மிரட்டி அனுப்பி விட்டார். என்கிட்ட சொன்னார், பிரசன்னு சொன்னார். என்ன செஞ்சார், அடுத்து அந்த கோஷ்டியை கூப்பிட்டு எதிர்த்த கோஷ்டியை கூப்பிட்டு சொல்லியிருந்திருக்காரு, உங்க ரெண்டு பேருக்குள்ள தகராறுங்கிறது உங்க ரெண்டு பேருக்குள்ள உள்ள தகராறு, அதுல நாங்க உள்ள வர மாட்டோம். அந்த ஆளை வந்து எவனாவது வெட்டிட்டான், குத்திட்டான், கொன்னுட்டான்னு வந்தா கூண்டோட காலி பண்ணிடுவேன், ஒழுங்கா இருந்துக்கோ. அதுக்கப்புறம் கொலை நடக்கல, ஒன்றும் நடக்கல. அதான் இந்த மிரட்டல் இருந்ததுன்னா அவங்க அதுக்கு போக மாட்டாங்க. அந்த மிரட்டல் நம்ம செய்யணும். இதுல எஸ்பி எவ்வளவு அழகா ஹேண்டில் பண்ண பாருங்க. முதல்ல வந்து கம்ப்ளைண்ட் பண்ணவே என்கரேஜ் பண்ணல. என்கரேஜ் பண்ணிட்டு அவனுக்கு துணி- துணிச்சல் வந்துடும், போலீஸ் என் பக்கம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இவங்களை இன்னும் அவன் மிரட்டிக்கிட்டு இருப்பான். அதனால அவன்கிட்ட வந்து சொன்னது என்னன்னா, உன் பிரச்சனைக்கெல்லாம் நாங்க எதுக்கு வரணும், எங்களுக்கு ஒரு வேலை இல்லை, ஆயிரம் வேலை இருக்கு எங்களுக்கு, ஒழுங்கா மரியாதை இருந்துட்டு போ அப்படின்னு அவனை அனுப்பி விட்டுட்டு, ஆனா அந்த ஏத்த கோஷியை கூப்பிட்டு சரமாரியா சாதாரண மிரட்டல் ஏதாவது வெட்டு குத்துன்னு சொல்லி போனா உங்கள ஒருத்தன் கூட அதுக்கப்புறம் உருப்படியா இருக்க முடியாது அப்படின்னு மிரட்டினதுல அவனுங்க வந்து சரி இதுக்கு மேல நம்ம ஒன்றும் செய்ய முடியாது, இதுல வந்து நம்ம வந்து அந்த மாதிரிலாம் போயிடக்கூடாது அப்படின்னு சொல்லி அந்த ஒரு மிரட்டல் போதும். அது ரொம்ப முக்கியம்.
அந்த அடிப்படையான பிரச்சனை இருக்குல்ல சார், அவங்க ரெண்டு பேருக்கும் இடையில, அந்த ரெண்டு பேருக்கும் இடையில அதுல உள்ள நீதி நியாயம் அதுக்கெல்லாம் ஏதாவது ரோல் இருக்கா இல்லையா?
ம் ம்
இந்த மாதிரி பிரச்சனைகள் கிடையாது.
இல்ல கிடையாதுங்க. அப்படின்னு பார்த்தா சரி ரெண்டு பேர் தவிர எல்லாத்துலயுமே நாங்க உள்ள நுழைஞ்சிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு இருக்கோம். அதுக்கு எங்களுக்கு டைம் கிடையாது. லா அண்ட் ஆர்டர் பாக்குறவங்களுக்கு ஒரு குடும்ப பிரச்சனையா இருக்கட்டும், ரெண்டு சிநேகிதர்களுக்குள்ள உள்ள பிரச்சனையா இருக்கட்டும், அது அவங்க தான் தீர்த்துக்கணும். அது ஒரு லா அண்ட் ஆர்டர் பிரச்சனையா மாறாம இருக்கிற அளவுக்கு பாத்துக்கிறது தான் எங்களுடைய வேலை, லா அண்ட் ஆர்டர் அட்மினிஸ்ட்ரேட்டிவுடைய வேலை. அதனால சமயம் கிடைச்சதுன்னா அதுக்கும் போய் பார்த்துருந்தா ஒரு பழைய ரிட்டையர்டு எஸ்ஐ அவருக்கு வந்து நம்ம ஹெல்ப் பண்ண சொல்லி பார்த்தாங்கன்னா அது மனிதாபிமானத்தின் அடிப்படையில் பார்க்கறாங்க அப்படின்னு தான் நான் கருதுவேனே ஒழிய அதை பார்க்க வேண்டியது இவங்களுடைய கடமைன்னு நான் நினைக்க மாட்டேன்.
அடிப்படை. அவர் எனக்கு கொலை மிரட்டல் அப்படின்னு அவர் வந்து ஒரு வீடியோ போட்டு ஃபேஸ்புக்ல ஷேர் பண்ணியிருக்காரு. அதே மாதிரியா இவங்க கிட்டையும் சொல்லியிருக்கிறாரு. அந்த அதற்கு பிறகும் இது நடக்குதுன்னா அது வந்து அதுதான் அந்த சென்சேஷன் அதிகமாவதற்கு காரணம்.
ஆமா ஆமா அதாவது அதுக்கப்புறம் நடக்குதுன்னா போலீஸ் வந்து அந்த எதிர்த்தரப்பை கூப்பிட்டு விசாரிச்சாங்களா இல்லையா? அப்படி விசாரிக்காம இருந்திருந்தா
ஆஹ் விசாரிச்சாங்கன்னு ஆஹ் விசாரிச்சாங்கன்னு சொல்றாங்க.
சரி, விசாரிச்சதுல
முதலமைச்சர் இன்னைக்கு சட்டப்பேரவையிலையும் சொல்றாரு.
அது கொஞ்சம் தீவிரமா யோசி விசாரிக்கணும். விசாரிச்சுன்னு சொல்றாங்க, எந்த அளவுக்கு விசாரிச்சாங்கன்னு விசாரிக்கணும். இவங்க வந்து கொலை எனக்கு கொலை மிரட்டல் இருக்குன்னு சொல்லியிருந்தாருன்னா அப்ப அவங்களை இவங்க மிரட்டாங்களா போலீஸ் கொலை அதுன்னு சொல்லி வந்துச்சுன்னா அவங்கள சும்மா விட மாட்டோம். அது நம்முடைய கடமை தானே, எங்களுடைய கடமை தானே. அந்த மிரட்டல்ங்கிறது வந்து it's a legal threat, we can legally threaten. அதை பண்ணியிருந்திருக்கணும்னு நினைக்கிறேன்.
அப்படி விசாரிக்கும் போது ஆஹ் தெரியாது.
பண்ணாங்களான்னு தெரியாது.
நீங்க சொல்றது புரிஞ்சிக்க முடியுது. நான் ஜஸ்டிபிகேஷனுக்காக அல்லது டைவர்ட் பண்றதுக்காகன்னு நான் அடுத்தாப்புல கேள்விகளை கேட்கல சார். எனக்கு நீங்க சொல்லும் போது எனக்கு வரக்கூடிய கேள்விகளே உங்ககிட்ட ஷேர் பண்றேன்.
ஏ ஏ கண்டிப்பா கண்டிப்பா கேளு.
அதுல வந்து அவங்க விசாரணையின் போது அந்த பார்ட்டி வந்து எதுவுமே செய்ய மாட்டோம், நீங்க அதெல்லாம் பத்தி கவலைப்படாதீங்க, பிரச்சனை இருக்கு உண்மைதான், ஆனா அவரை கொலை செய்யற மாதிரி எல்லாம் எங்களுக்குள்ள எண்ணமே கிடையாது அப்படின்னு இவங்க போலீஸ் கேட்டு கே கேட்கும் போதெல்லாம் சொல்லிட்டு அதுக்கப்புறம் போய் செய்தாங்கன்னா, நம்ம இதை பாபரி மஸ்ஜித்ல பார்த்தோம்ல, அந்த மாதிரி சுப்ரீம் கோர்ட்ல
ஆமா, அதுல வந்து அதுல வந்து லா அண்ட் ஆர்டர் மிஷினரி குறை சொல்ல முடியாது. அவங்க தங்களுடைய கடமை செஞ்சுட்டாங்க.
அதாங்க ஒரு மனுஷனை பார்த்து நம்ம நம்முடைய கான்ஸ்டபிளும் பத்தி சர்வ சாதாரணமா பொதுவா வந்து என்ன பெரிய இது இருக்கு, நம்முடைய கான்ஸ்டபிளை பத்தி ஒரு அபிப்பிராயம் இருக்கு. ஆனா எனக்கு நம்முடைய கான்ஸ்டபிள்ஸுடைய வலிமை தெரியும். அதாவது முப்பது வருஷம் முப்பத்தஞ்சு வருஷம் பீட்ல இருந்த ஒருத்தர், நான் சில சமயம் இதுல வந்து லா அண்ட் ஆர்டர்ல ஒருத்தனை கூப்பிட்டு விசாரிச்சேன். நான் போலீஸ் ஸ்டேஷனுக்கு போய் அங்க வெஸ்ட் பெங்கால்ல வந்து மேஜிஸ்ட்ரேட் போலீஸ் ஸ்டேஷனுக்கு போய் விசாரிக்கிறது உண்டு. நான் போய் விசாரிச்சுக்கிட்டு இருக்கும்போது அந்த ஆள் ஏதாவது சொல்லுவான்ல, சொன்ன உடனே கான்ஸ்டபிளை நான் பார்த்தேன், ஐயா ரெண்டு நிமிஷம் அவன் அங்கிட்ட இருக்க சொல்லுங்கன்னு சொல்லிட்டு அவன் அங்கிட்ட போய் நின்ன உடனே, ஐயா அவன் சொன்னதுல இந்த அளவுக்கு மட்டும்தான் உண்மை, மற்றது எல்லாம் கதை. அவ்வளவு அழகா அவர் அனலைஸ் பண்ணுவாரு. அந்த அனுபவம் அந்த அனுபவம் வந்து நமக்கு கிடைக்கிற ரொம்ப பெரிய சொத்து. அதனால இவங்க சொல்லும் போது நாங்க அப்படிலாம் கொலைங்கிற அளவுக்கு போக மாட்டோம்னு சொன்னான்னா அவங்களுடைய உட்கிடக்கை என்னங்கிறத வந்து புரிஞ்சுக்கிடக்கூடிய திறமை வந்து நம்முடைய லா அண்ட் ஆர்டர் ஆஃபீஸர்ஸுக்கு உண்டு. அதனால அதுக்கு தகுந்தபடி இவங்க இது மேற்கொண்டு இன்னும் கொஞ்சம் விசாரிக்க வேண்டியிருக்கும். விசாரிச்சுதான் இவங்க எந்த அளவுக்கு அவங்கள கூப்பிட்டு பேசுனாங்க, இவருக்கு வந்து லைஃப் த்ரெட்டன் இருக்குன்னு சொல்லியிருக்காருங்கும் போது எந்த அளவுக்கு விசாரிச்சாங்க அப்படிங்கிறத பத்தி விசாரிக்கணும். ஆனா இதுல முக்கியமான விஷயம் என்னன்னா, இப்படி அவங்க வந்து சரியா விசாரிக்கலைன்னு வச்சுக்கோங்க, அவங்க மேல நடவடிக்கை எடுக்கணும். சரியா விசாரிக்காம இருந்தா அவங்க மேல நடவடிக்கை எடுக்கணும்.
எடுக்கணும்.
ஆனா அவங்க சரியா விசாரிக்காம விட்டதுனால ஸ்டேட்டுடைய லா அண்ட் ஆர்டர் மிஷினரியே வந்து தவறிடுச்சுன்னு சொன்னா அது வந்து அர்த்தம் இல்லாத ஒரு பேச்சு. ஒரு பக்கம் தவறு இருந்ததுன்னா
இனி கரெக்ட் சார், நீங்க சொல்றதுதான். நீங்க சொல்ற அந்த ஏரியாவுக்குள்ளதான் அந்த படிப்படியாக அதை பத்தி தான் பேசணும். இதுல ஒவ்வொரு ஆங்கிளையும் பேச வேண்டியதாகுது. சட்டப்பேரவையில முதலமைச்சர் வந்து அதை விசாரிச்சாங்க. அந்த போலீஸ் இவருடைய கம்ப்ளைண்ட்டுக்கு பிறகு அவருக்கு த்ரெட்டுன்னு வந்ததுக்கு அப்புறம் விசாரிச்சாங்க அப்படின்னு சொல்றாரு. ஆனாலும் குற்றம் நிகழ்ந்து விட்டது. இப்போ வந்து அந்த அந்த விசாரிக்கிற பொறுப்புல இருந்த அந்த அந்த என்ன கெப்பாசிட்டியில இருந்தாருன்னு தெரியல, அந்த இன்ஸ்பெக்டரா அவர் அவர் வந்து சஸ்பெண்ட் பண்ணியிருக்காரு. அவரும் அவருக்கு அடுத்தாப்புல இருந்த ரெண்டு பேரும் சஸ்பெண்ட் பண்ணப்பட்டிருக்காங்க. இப்போ
அப்ப மேல உள்ளவங்க விசாரிக்கும் போது இவங்க செய்ய வேண்டிய அளவுக்கு கடமையை செய்யலைன்னு சொல்லி அவங்க உணர்ந்திருக்காங்க. அதனால சஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க.
கொண்டாந்துருக்காங்க. அது சஸ்பென்ஷன் அப்படிங்கிறது வந்து பிரைமா ஃபேசி ஏதோ இருக்கு, அவங்களுக்கு நெக்லிஜென்ஸ் ஆன் their பார்ட்டோ அல்லது அது போதுமான ரிசல்ட்டை கொடுக்கலங்கிறதுனாலயோ சஸ்பெண்ட் பண்ணி வைக்கிறாங்கன்னு அதுக்கு அர்த்தமா, இல்ல இந்த சென்சேஷனை தடுக்கிறதுக்காக சஸ்பெண்ட் பண்றாங்கன்னு அர்த்தமா?
ரெண்டு காரணத்தினாலையும் சஸ்பென்ஷன் நடக்கும்.
இந்த பரபரப்ப
ரெண்டு காரணத்தினாலையும் சஸ்பென்ஷன் நடக்கும். அடுத்து சஸ்பென்ஷனுக்கு அப்புறம் ஒரு விசாரணை நடக்கும் அவங்க மேல. அந்நேரம் வந்து உண்மை தெளிவு.
அந்த ஆபீசர்ஸ் மேலதான், law and law and order officer officers மேலதான் கொலை செய்யப்பட்டவருடைய குடும்பத்தினர் குற்றம் சாட்டுறாங்க, அவரும் அவர் அவங்க மேல குற்றம் சாட்டுறாரு. அதனால சஸ்பென்ஷன் வந்து அதை ஒட்டி அந்த விசாரணையை முடிச்சுட்டு அவங்க ரெண்டு பேரையும் சஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்களாங்கிறது தெரியல, இன்னர் டீட்டெயில்ஸ் தெரியல. அது மீடியாவோட ரோலும் இல்லைன்னு வச்சுக்கோங்க. அதனால அந்த ஏரியாவுக்குள்ள நான் போகல. இதுதான் சார் பிக்சர். இப்போ வந்து சட்டம் ஒழுங்கு கெட்டு போச்சு அப்படின்னு அசம்பிளியில கவன ஈர்ப்பு தீர்மானம் கொண்டு வராங்க. முதலமைச்சர் அதுக்கு பதில் சொல்றாரு. எல்லாருமே பேசுறாங்க. எல்லாருமே வந்து உண்மையான குற்றவாளிகள் கண்டுபிடிக்கப்பட வேண்டும், சட்டத்தின் விசாரணைக்கு உட்படுத்தப்பட வேண்டும் அப்படிங்கிறது எல்லாமே எல்லாரும் சொல்றாங்க. எதிர்கட்சிகள் வந்து சட்டம் ஒழுங்கு மோசமாக இருக்கிறது அப்படிங்கிறதையும் சேர்த்து சொல்றாங்க. அந்த சட்டத்தின் ஆட்சி நடக்குது, உடனடியாக கையெழுக்கும் கைது செய்யப்படுகிறார்கள், விசாரணைக்கு உட்படுத்தப்படுகிறார். இரண்டு பேர் சரணடைஞ்சிருக்கிறாங்க. இன்னும் அதுல சம்பந்தப்பட்டவர்களை தேடும் பணியில காவல்துறை இருக்குது. அதற்காக டீம் போட்டிருக்காங்க. அந்த மாதிரி ப்ராசஸ் எல்லாம் நடக்குது. இது எல்லா குற்றங்களும் நிகழ்ந்த பிறகு ப்ராசஸ் எல்லாம் ஒழுங்கா நடக்குது அப்படிங்கிறது ஒரு பக்கம். அப்படி என்றால் சட் இந்த காவல்துறை, கோர்ட்டு, இந்த இடங்கள் எல்லாம் செயல்பட்டாலும் கூட சமூகத்தில் குற்றங்கள் அதிகரிக்கின்றன அப்படின்னு ஒரு பொருள் வருது இல்ல சார்? அந்த இடம்தான் முக்கியமானதாக தெரியுது. அது என்ன சார்?
இல்ல, அதாவதுங்க, நம்ம குற்றமில்லாத சமுதாயம்னு ஒரு சமுதாயமே கிடையாது. எந்த சமுதாயத்திலையும் குற்றங்கள் நிகழத்தான் செய்யும். அது எல்லா ஒரு அரசு வந்து என்ன செய்யணும்னா, குற்றங்கள் நிகழ்வதற்கான சூழ்நிலைகளை ஆஹ் தடுப்பதற்கான முயற்சிகளை ஒரு அரசு தொடர்ந்து நடவடிக்கை எடுத்துக்கிட்டே இருக்கணும். உதாரணமா மது அருந்து வந்து நம்ம வந்து குற்றம்னு சொல்ல முடியாது, அது அவங்களுடைய உரிமைன்னு சொல்லி சொல்லலாம். ஆனால் பள்ளிக்கூடங்களுக்கு பக்கத்திலோ தொழுகை இடங்களுக்கு பக்கத்திலோ மது அருந்தும் இடங்களை வைக்கக்கூடாதுன்னு வைக்க சொல்ல வேண்டியது அரசுடைய கடமை. அங்க வந்து இவங்க வந்து சின்ன பிள்ளைங்களை மிரட்டுறதோ அல்லது சாமி கும்பிட்டு வர்றவங்ககிட்ட வந்து ஆபாசம் நடத்துக்கிறதோ யாராவது நடந்தாங்கன்னா அந்த மாதிரியான சூழ்நிலையை ஏற்படுத்தக்கூடாது, அது அரசுடைய கடமை. அதனாலதான் அந்த மாதிரியான இதெல்லாம் வச்சிருக்காங்க, விதிமுறைகள்லாம் வச்சிருக்காங்க. அதே மாதிரி குற்றங்கள் நிகழ்வதற்கான சூழ்நிலைகள் ஏற்படுத்தாமல் இருப்பது அப்படிங்கிறது அரசுடைய கடமை தான். இதுல எதுல வந்து லா அண்ட் ஆர்டர் நமக்கு கொஞ்சம் தெளிவா இருக்கணும். லா அண்ட் ஆர்டர் அப்படிங்கிற ஒரு மிஷினரி எங்க வர முடியும்னா, நானும் நீங்களும் வந்து சண்டை போட்டுக்கிட்டோம்னு சொல்லுவீங்க, உணர்ச்சி வசப்பட்டு சண்டை போட்டுக்கிட்டோம் அப்படின்னா அதுல லா அண்ட் ஆர்டர் மிஷினரி வர்றதுக்கு காரணமே கிடையாது, எந்த காரணமும் கிடையாது. ஆனா நான் ஒரு சமூக விரோதியா இருந்து உங்க வீட்டுல வந்து அத்துமீறி நான் உள்ள நுழைஞ்சுக்கிட்டு அல்லது உங்க வீட்டுல நுழைவேன்னு உங்களை மிரட்டிக்கிட்டு இருந்தா அந்நேரம் நீங்க போய் இதுல வந்து காவல்துறையில இருந்து கம்ப்ளைண்ட் கொடுத்தீங்கன்னா அதை காவல்துறை உங்க ரெண்டு பேருக்கு இடையில உள்ள தகராறுன்னு சொல்ல முடியாது.
ஏன்னா என்னுடைய ஹிஸ்டரி ஷீட்டை பார்த்துட்டு விசாரிச்சுட்டு இந்த ஆள் வந்து ரெக்கரண்ட் கிரைம் பண்றவன்னு சொல்லி தெரிஞ்சதுக்கு அப்புறம், அவன் இந்த மாதிரிப்பட்ட மிரட்டக்கூடிய ஒரு ஆள் தெரிஞ்சதுக்கு அப்புறம், அந்த மிரட்டல் சட்ட விரோதமானதுன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் காவல்துறை வந்து சும்மா இருக்கக்கூடாது. அப்ப இந்த ரெண்டுக்கும் ஒரு ஃபைன் டிஸ்டிங்ஷன் இருக்கு. ஒரு சாதாரணமாக இரண்டு நபர்களுக்கு இடையில் ஏற்படுகிற மோதலுக்கும், குற்றம் புரிவதையே வழக்கமாக கொண்டிருக்கிற ஒருவர் குற்றம் புரியும் நோக்கத்துடன் ஒரு மிரட்டும் பொழுதோ, இந்த ரெண்டுக்கும் வந்து டிஃபரன்ஸ் இருக்கு. முதல் இதுல வந்து லா அண்ட் ஆர்டர் மிஷினரி வரமாட்டேன்னு சொல்லலாம். உங்களுக்குள்ள உள்ள சண்டை, ஏன்னா நீங்க ரெண்டு பேரும் வந்து மிடில் கிளாஸ், ரெண்டு பேருமே வேலை பார்க்குறவங்க, உங்களுக்கு இடையில சண்டை தான், இதுக்கெல்லாம் போலீஸ் எதுக்கு வரணும், எதுக்கு சண்டை போட்டீங்கன்னு பார்த்து நீங்க சார்ட் அவுட் பண்ணிக்கோங்க, பெரியவங்களை வச்சு உட்காந்து பேசிக்கங்க அப்படின்னு அட்வைஸ் பண்ணி அனுப்புவாங்க. பல இடங்கள்ல அதான் நடக்குது. போலீஸ் ஸ்டேஷன்ல உள்ள நுழைய விடாத சூழ்நிலை தமிழ்நாட்டுல கிடையாது. யாரு போனாலும் அவங்க கேட்கறாங்க, இந்த மாதிரி அட்வைஸ் பண்ணி அனுப்புவாங்க. ஆனால் தவறு லா அண்ட் ஆர்டர் மிஷின்ல தவறு எங்க நடக்கும்? இப்ப நான் என்னைய உதாரணம், நான் வந்து ஒரு ஆன்டி சோஷியல் இருக்கேன்னு வைங்க. எனக்கு காவல்துறையில சில கருப்பாடுகளுடன் தொடர்பு இருந்தால், அதன் காரணமாக காவல்துறை உங்களுக்கு உரிய பாதுகாப்பை கொடுக்காமல் இருந்தால் அங்க law and order machinery fail ஆகுது. இந்த law and order machinery fail ஆகுறது வந்து ஃபெயில் ஆகாம தடுக்கக்கூடிய சக்தி வந்து எந்த அரசுக்கும் கிடையாது. எங்கேயுமே கருப்பு ஆடுகள் இருக்கும், எங்கேயுமே இருக்கும். அது கோவில்களிலும் இருக்கும், அரண்மனைகளிலும் இருக்கும், அந்த புறங்களிலும் இருக்கும், சாதாரண குடியிருப்புகளிலும் இருக்கும். கருப்பாடுகள் எல்லா இடத்துலயும் இருப்பாங்க. அந்த கருப்பாடுகளை இல்லாத சூழ்நிலையை உருவாக்க நம்மளால முடியாது. கருப்பாடுகளின் நடவடிக்கைகளை தடுக்க வேண்டிய சூழ்நிலை. இப்ப காவல்துறையில வந்து ஒருத்தர் வந்து இவ இவர் கூட தொடர்புல இருந்தாரு, அதனால இவர் வந்து இவர் மிரட்டும் போது சும்மா இருந்தாருன்னா, அது இதுக்கு வந்தோடனே வெளிச்சத்துக்கு வந்தோடனே அந்த சம்பந்தப்பட்ட காவல்துறை கருப்பாட்டின் மேல் உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும். இதுதான் லா அண்ட் ஆர்டர் மிஷினரி முதலமைச்சர் நிர்வாகம் செய்ய வேண்டிய செய்யக்கூடிய வேலை இதுதான்.
இந்த இந்த ப்ராசஸ்ல சட்டம் ஒழுங்கு அப்படிங்கிறதுக்கான லா என்ஃபோர்சிங் ஏஜென்சிஸ் ஒழுங்கா வேலை செய்யுது, கோர்ட்டும் ஒழுங்கா வேலை செய்யுது. ஆனா இதன் மேலெல்லாம் மக்களுக்கு நம்பிக்கையை தகர்க்கும் விதமாக ஒரு பொலிட்டிக்கல் கிளைமேட்டை உருவாக்குனாங்கன்னா அதை எப்படி சார் புரிஞ்சுக்கிறது?
அது தமிழகத்துடைய துரதிருஷ்டம்.
சட்டத்தை மீ
தமிழகத்துடைய துரதிருஷ்டம். எதை எடுத்தாலும் பிரச்சனையாக்கணும், எதை எடுத்தாலும் அரசியல் செய்யணும் அப்படின்னு நினைக்கிறது வந்து நம்முடைய துரதிருஷ்டம். தர்மேந்திர பிரதான் வந்து இவங்க அன்சிவிலைஸ்ன்னு சொன்னாரு, சொன்னதுக்கு அவரே வாபஸ் வாங்குறாரு.
சார் ஆ
அவர் வாபஸ் வாங்குறதுக்கு முன்னாடி அவர் சொன்னதுல என்ன தப்புன்னு கேட்கறாங்கல்ல, அப்படிப்பட்ட அரசியல் சூழ்நிலை தான் தமிழகத்துடைய துரதிருஷ்டம்.
ஆ அதேதான், அதே அதனுடைய நீட்சி தான் சார். நீங்க வந்து சட்டத்தை மீறி குற்றங்களை செய்வோம், காவல்துறையை தூங்க விட மாட்டோம், டாஸ்மாக் கடைகளை பூட்டு போட்டு பூட்டுவோம், அல்லது அங்க முதலமைச்சர் படங்களை கொண்டு போய் ஒட்டுவோம் அப்படின்னு குற்ற செயல்களுக்கு தூண்டிவிடும் பேச்சுக்களை பொறுப்புள்ளவர்கள் பேசுகிறார்கள் அப்படிங்கிறது தான்.
செய்யக்கூடாது, செய்யக்கூடாது, செய்யறாங்க,
இந்த ப்ராசஸ் வந்து இந்த ப்ராசஸ் வந்து குற்றங்களை தூண்டு அதர் குற்றங்களையும் தூண்டுறதுக்கு மறைமுகமாக உதவி செய்யுமா அப்படின்னு கேட்கிறேன்.
செய்யும்.
செய்யும்.
எழுத்துப்பூர்வமாக நாடாளுமன்றத்தில் அரசு எழுதி கொடுத்திருக்கிறது. இடி என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் வந்து எடுத்துக்கொண்ட வழக்குகளில் பனிஷ்மெண்ட் ப்ராசிக்யூஷன் நடந்து முடிஞ்சு கோர்ட்ல வந்து பனிஷ்மெண்ட் வாங்குனது one point zero three percent.
இடி
இவங்க எடுத்த வழக்குல தொண்ணூத்தி ஒன்பது வழக்கு வந்து நீர்த்து போன வழக்குகள் அப்படின்னு சொல்லியிருக்கு. இப்ப இடி வந்து ஆயிரம் கோடி ஊழல் இருக்குன்னு சொன்ன உடனே, இப்ப இதே இது ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி இடி சொல்லியிருந்தா அதுல ஏதாவது முகாந்திரம் இருக்கும்னு நான் நம்பியிருப்பேன். ஏன்னா அந்நேரம் இடியுடைய கௌரவம் அப்படி இருந்தது. ஆனா இன்னைக்கு இந்த பத்து பதினோரு வருஷத்துல என்ன நடந்துச்சுன்னு உலகத்துல எல்லாருக்குமே தெரியும். அப்போ இன்னைக்கு இடி வந்து ஆயிரம் கோடி ஊழல் இருக்குன்னு சொன்னோடனே அதை ஒரு பேச்சை எடுத்துக்கிட்டு ஊழல் நடந்து விட்டது அப்படின்னு சொல்றது வந்து ஒரு இந்திய காவல்துறை அதிகாரியாக கடினமான யூபிஎஸ்சி தேர்வில் வென்று வெற்றி பெற்று காவல்துறை அதிகாரியாக இருந்தவர் சொல்லக்கூடிய செய்யக்கூடிய செயல் இல்லை. யாருமே செய்யக்கூடாது, இவர் கண்டிப்பா செய்யக்கூடாது, இவர் கண்டிப்பா செய்யக்கூடாது.
யாருமே செய்யக்கூடாது, இவர் கண்டிப்பா. இது போக சமூக பொருளாதார காரணங்கள் அப்படின்னு வழக்கமாக ஒரு பேச்சு வருது இல்ல சார், இந்த மாதிரி கிரைம்ஸுக்கு பின்னாடி, அதாவது வேற வேற ஒரு பாலிடிக்ஸினுடைய லாங்குவேஜ்ல சொன்னா உற்பத்தியில பங்கேற்காத நிலையில இருக்கக்கூடியவர்கள், பங்கேற்பதற்கு அவங்களுக்கு விருப்பம் இருந்தும் வாய்ப்பு இல்லாம தனியாக இருக்கலாம், அல்லது சமூகத்துல பங்களிக்கக்கூடிய சந்தர்ப்பங்கள் அவங்களுக்கு மறுக்கப்பட்டு இருக்கலாம். ரெண்டுல எது மாதிரி இருந்தாலும் அந்த மாதிரி பின்னணி வந்து குற்றங்களை ஊக்குவிக்கிறது அப்படின்னு ஒரு தியரி எப்பவுமே சமத்துவத்திற்காக, சமூக நீதிக்காக, எல்லாரையும் உள்ளடக்கிய வளர்ச்சிக்காக பேசும்போது அதோட சேர்ந்து இந்த இந்த பிரச்சனையும் ஒண்ணு இருக்கு.
ஆமா
வேலையின்மை வந்து இது போன்ற குற்றச்செயல்களுக்கு இடமளிக்கும், சர்வைவலுக்காக சிலர் வந்து குற்றங்களை பண்றாங்க, சர்வைவலுக்காக சொத்துக்களை சார்ந்திருக்கிறாங்க, சொத்துல ஒரு தகராறு வந்த உடனே கொலை தான் அதுக்கு அவங்களுக்கு தீர்வாக வந்து நிக்குது அப்படின்னு சோசியல் எக்கனாமிக் ரீசன்ஸ் சொல்றாங்களே சார், அந்த ஏரியாவுக்கான ரோல் என்ன சமூகத்துல?
ஆமா, இது அண்ணா வந்து நீங்க சொல்றது வந்து திரு அண்ணாதுரை ரெண்டே வரியில அவர் எந்த அளவுக்கு he was a great sociologist, எந்த அளவுக்கு புரிஞ்சு வச்சிருக்காரு பாருங்க. அவர் எப்படி சொன்னாருன்னா, வீதியோரங்களிலே வேலையற்றதுகள், வேலையற்றவர்கள்னு சொல்ல அகிரணையா, வீதியோரங்களிலே வேலையற்றதுகள், வேலையற்றதுகளின் உள்ளங்களிலே வீணான சிந்தனைகள்.
அக்ரினே
நீங்க சொல்றதான் சொன்னார்.
சொல்ல
இப்ப இதுல வந்து எனக்கு வந்து இதுல ஐஏஎஸ் ட்ரைனிங் நாங்க இருந்தபோது ஒரு சீனியர் ஆஃபீஸர் வந்து சொன்னாரு, ஒண்ணு நல்லா தெரிஞ்சுக்கோங்க, நமக்கு வந்து அன்எம்ப்ளாய்மெண்ட் வந்து சாதாரணமான பிரச்சனை கிடையாது.
கிடையாது.
இந்த ஒரு ஒரு இளைஞன், படித்த இளைஞனோ படிக்காத இளைஞனோ அவனுக்கு வேலை கிடைக்கலன்னா அவன் வந்து நீங்கள்லாம் நினைக்கிற மாதிரி this nation I don't get employment in this nation நினைக்க மாட்டான். This nation refuses to give me employment நினைப்பான். ரெண்டுக்கும் பெரிய வித்தியாசம் இருக்கு. அப்படிப்பட்ட ஒரு எண்ணத்தை வளர்க்குற மாதிரியான சமுதாயம் அமைஞ்சிடக்கூடாது. அப்ப அவனுக்கு எம்ப்ளாய்மெண்ட் அசிஸ்டன்ஸ் கொடுக்கணும், இல்லைன்னா அவனுக்கு வந்து எம்ப்ளாய்மெண்ட் கேரியர் கோர்ஸ் ட்ரைனிங் கொடுக்கணும். இது எல்லாம் செய்ய வேண்டியது நம்முடைய கடமை. நம்ம வந்து ஒரு குற்றம் நடந்ததுக்கு அப்புறம் இந்த குற்றம் எதனால் நிகழ்ந்தது என்று சொல்லப்படுவதென்றால் அப்படின்னு ஆராய்ச்சி பண்ணிக்கிட்டு இருக்கிறத விட குற்றங்கள் நடக்கிறதுக்கான சூழ்நிலையே இல்லாம பண்றதுக்கு என்னென்ன செய்யணும் அப்படின்னு சொல்லி பார்க்கணும். நம்ம அரசுக்கு வந்து அட்வைஸ் கொடுக்கணும். எல்லா இடத்துலையும் வந்து நிலைமை ஒரே மாதிரி இருக்காது. அவரும் சொல்லுவார், பர்துவான்ல வந்து இன்னைக்கு இண்டஸ்ட்ரி இருக்கு, அக்ரிகல்ச்சர் இருக்கு, எங்கேயாவது போய் நிற்பான். பாங்குராலையும் பொருளையும் இண்டஸ்ட்ரி கிடையவே கிடையாது. அக்ரிகல்ச்சர் வந்து ட்ரை ரீஜன். அங்க நக்சலைட்ஸ் வந்து பேசுனாங்கன்னா போய் கேட்பான். கேட்க வைக்கிறது யாரு, அதுக்கு நம்ம என்ன செய்யணும் அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கணும். இப்ப அதே இதை நான் தமிழ்நாடு இதுல போட்டேன் சொன்னேன்னா, கோயம்புத்தூர்ல அக்ரிகல்ச்சர் இருக்கு, இண்டஸ்ட்ரி இருக்கு, எப்படியாவது வேலை கிடைக்கும். தர்மபுரியில வந்து என்ன கிடைக்குதுன்னு சொல்லி பார்த்தா அந்த ட்ரை ரீஜன் இருக்கே, அங்க வந்து என்ன பார்க்கணும்னு சொல்லி பார்த்தா, அப்ப நக்சலைட் ஆனதே வந்து அப்படிப்பட்ட சூழ்நிலையினால ஒருத்தன் ஆனான்னா, அந்த நக்சலைட் இன்னொரு சாதாரண இளைஞன் சொன்னான்னா அவன் கேட்பான். இதுதான் சோசியலாஜிக்கல் சேலஞ்ச். இதை நிவர்த்தி செய்ய வேண்டியது அரசுடைய கடமை.
ஆஹ் இதுல இது இந்த ஏரியால ஒரே ஒரு கடைசி கேள்வி சார். இந்த இன்ஸ்டிடியூஷன்ஸ் எல்லாத்தையும் நிலை குலைய வைக்கிறது, அது செயல், அதன் மேல மக்களுக்கு இருக்கக்கூடிய நம்பிக்கை நம்பிக்கையை தகர்க்கிறது, அதன் நம்பகத்தன்மை குலைந்து போவது அப்படிங்கிறது சமூகத்துல நடக்கக்கூடிய குற்றங்களுக்கு இவ்வளவு தூரம் நேரடியாக தொடர்புடையது.
நிச்சயமாக இன்னைக்கு வந்து தேர்தல் கமிஷனை பத்தி யாருக்காவது ஏதாவது நம்பிக்கை இருக்கா? அதுக்கப்புறம் தேர்தல் கமிஷன் வந்து என்ன தேர்தல் எலக்டரல் ரிஃபார்ம்ஸ்னு கொண்டு வந்தா நம்ம ஏதாவது எலக்ட்ரல் ரிஃபார்ம்ஸ் நான் சொன்னா சொன்னாங்கன்னா இதுல ஏதோ சூது இருக்கு அப்படின்னு தான் நினைக்க போறோம். நான்லாம் அப்படித்தான் நினைப்பேன். இன்னைக்கு உள்ளதை பார்க்கும்போது உங்ககிட்ட ரெண்டு மாடு இருந்துச்சுன்னா அதுல ஒரு மாடு பிடுங்கி வெளியூர் வெளிநாட்டுல இருந்து இங்க இல்லீகலா சட்டவிரோதம் வந்தாங்களே அவங்க கையில பிடிச்சு கொடுத்துருவாங்க அப்படின்னு இந்த நாட்டுடைய ஒரு பிரதம மந்திரி பேசுறாரு. அவர் பேச வேண்டிய பேச்சா இது? அதை கேட்டுட்டு தேர்தல் கமிஷன் வாழாவும் இருக்காங்க. இது மாதிரி இன்ஸ்டிடியூஷன்ஸ் நீங்க இது ரொம்ப அழகா வந்து ஒரு இவர் வெளி ஒரு சமூக அறிஞர் சொன்னார், you want to demo you want to murder democracy, make the institutions of democracy weak, the pillars of democracy let them be cracked. இது ரொம்ப முக்கியமான வார்த்தை. அதுதான் நீங்க சொல்றீங்க. இன்ஸ்டிடியூஷன்ஸ் மேல நம்பிக்கை எல்லாம் போயிருச்சுன்னா மக்களுக்கு வந்து சமுதாயத்துல வந்து அவநம்பிக்கை தான் அதிகரிக்கும். இன்னைக்கு ஒரு தப்பு நடக்குதுன்னு சொல்லி சொன்னா, ஒரு இளைஞன் வந்து தப்பு நடக்குதுன்னு சொல்லி சொன்னான்னா, அந்த பெரியவரை போய் பாருப்பா, அவர் எத்தனையோ பேருக்கு நல்வழிப்படுத்தியிருக்காரு, திருத்திருக்காருன்னு சொன்னா, அந்த பெரியவர் மேலேயே எனக்கு என்னங்க நம்பிக்கை இருக்க அளவுக்கு நடந்துகிட்டாரு அப்படின்னு சொல்ற சூழ்நிலை வந்துருச்சுன்னா அப்புறம் எங்க போய் நிப்பான்?
அப்படி எங்கேயுமே போறதுக்கு வழி இல்லை அப்படிங்கிற நிலைமைக்கு இன்ஸ்டிடியூஷன்ஸ் மேல நம்பிக்கை இல்லை, என்ன தப்பு செய்தாலும் தப்பித்து விடலாம், ஏன்னா தப்பு செய்யறவங்க நிறைய பேரு தண்டனை இல்லாம வெளியில நடமாடிட்டு இருக்காங்க அப்படிங்கிற சூழலும் ஒருவரை குற்றம் செய்ய தூண்டுகிறது அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டா, இப்படி ஒரு கிளைமேட் இருந்தது இல்ல சார், இந்த கிளைமேட் வந்து அதிகமாகும் போது குற்றங்களும் அதிகமாகும் போது அவர்களை ஒழுங்குபடுத்துவதற்கு அதிக அதிகாரம் வேண்டும்னு அரசு நினைக்கிறதும், அதை ஒட்டி அதிக அதிகாரம் வந்ததுக்கு அப்புறம் அதுக்கான சட்டங்களை கொண்டு வருவதும், அதை ஒட்டி எல்லாரையும் தப்பு செஞ்சவங்க செய்யாதவங்க எல்லாரையும் லத்தி சார்ஜ் பண்ணும்போது நல்லவங்களும் அடிபடத்தான் செய்வாங்கன்னு சொல்லி அவர்களை ஒடுக்குவது, சிறைக்கு அனுப்புவதுமாக ஒரு சூழல் வருவதற்கும் இதெல்லாம் இடம் கொடுக்குமா?
தோண்டும். ஆமா
அதை விரும்புபவர்கள் இதை ஆதரிப்பாங்களா?
ஆமா, அப்படிப்பட்ட சூழல் வரணும்னு நினைக்கிறவங்க சில பேர் இருக்காங்க. அப்படி வந்துட்டா அந்த சில பேர் வந்து எந்த சூழலிலும் தடியடி வாங்க மாட்டார்கள்.
இருக்கிறாங்க.
அங்கிருந்து எப்படி தப்பிப்பது என்று அவர்களுக்கு தெரியும்.
பாட்டா சரி,
மற்றவங்களை தடியடி வாங்க வச்சு மற்றவங்களை அடக்கி ஒடுக்கி தங்களை வந்து நிரந்தரப்படுத்திக் கொள்ள வேண்டும் அப்படின்னு நினைப்பாங்க. பரோடா முனிசிபல் கார்பரேஷன்ல வந்து குஜராத்ல இந்த வாட்டர் டேக்ஸ் கொடுக்காம கோடிக்கணக்கா வந்து அரியர்ஸ் இருந்தது. அப்ப அவருக்கு அந்த முனிசிபல் கமிஷனருக்கு என்ன சொல்லப்பட்டதுன்னா, நீங்க பேப்பர்ல அட்வர்டைஸ் பண்ணுங்க, மக்கள்கிட்ட வந்து பொறுப்புணர்வை வளர்த்து சொல்லுங்க எல்லாம் சொன்னாங்க. எல்லாத்தையும் கேட்டுக்கிட்டு he was a Tamil man, Jagadeesan என்னுடைய நண்பர். அவர் வந்து என்ன பண்ணாரு, அந்த லோக்கல் மினிஸ்டர் வீட்டுல வந்து வாட்டர் டேக்ஸ் கட்டாம இருந்தாரு.
கட் பண்ணி
அவர் அந்த வாட்டர் கனெக்ஷனை கட் பண்ணிட்டு தன்னுடைய டெலிஃபோன் லைனையும் கட் பண்ணிட்டு தலைமறைவாயிட்டார். சீஃப் செக்ரட்டரி ஃபோன் பண்ணார், யார் ஃபோன் பண்ணாலும் ரீச் ஆகாது. அது அவர் பண்ண தவறுன்னு நான் நினைக்கிறேன். அவரு சீஃப் செக்ரட்டரி ஃபோன் பண்ணா, சார் என்ன சார் பண்றது, நம்ம வந்து சட்டத்தை மதிக்கல சார், அதுக்காக செய்ய வேண்டிய கட்டாயம். ஆனா அவர் தலைமறைவானார்ல, அங்க வாட்டர் டேக்ஸ் கட்டுறதுன்னு மைல் கணக்குல கியூல வந்து ஆட்கள் வந்து நின்னாங்க. அதாவது punitive measures where required should be taken appropriately. யாரோ ஒரு ஏழை மேல அந்த நடவடிக்கை எடுத்தா இம்பாக்ட் வராது. மந்திரிக்கே எந்த கதினா நமக்கு எந்த கதி அப்படின்னு எல்லாரும் வந்து நிற்பாங்க. தவறு பண்றவங்க பயப்படணும். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையை வந்து இன்ஸ்டிடியூஷன்ஸ் வந்து உருவாக்கணும். எத்தனை கொலை பண்ணாலும் நாலு நாலு நாள்ல ஜாமீன்ல வந்துடுவேன், அடுத்து கொலை கேஸ் முடிகிறதுக்கு பதினேழு வருஷம் ஆகும் அப்படின்னா என்னென்ன மக்கள் மனசுல இருக்கும், பயம் இருக்கும். எதனால என்கவுண்டர் வந்து கைதட்டுறாங்க சினிமால, ரியல் லைஃப்லையும் இவனுக்கெல்லாம் வந்து ஜுடிஷியல் பனிஷ்மெண்ட் கிடைக்கவே கிடைக்காதுங்கிற அவநம்பிக்கை தான் காரணம். அதனால இன்னைக்கு அப்படிப்பட்ட சூழ்நிலை உருவாகிறதுக்கு சில பேர் நினைக்கிறாங்கல்ல, அரசியல்வாதம் எல்லாத்துக்கும் காரணம். நம்பர் ஒன், அரசியல்வாதி எங்க இருந்து வந்தாரு? நம்ம சமுதாயத்திலிருந்து தானே வந்தாரு, நம்மில் ஒருவர் தானே. அடுத்து அரசியல்வாதம் எல்லாத்துக்கும் காரணமா? இப்ப அங்க ஜெகதீசன் எடுத்தாரு, அந்த நடவடிக்கை ஏன் மத்தவங்க எடுக்கல? எடுக்க வேண்டிய கடமையும் எடுக்கும் அதிகாரமும் இருந்ததுல ஏன் எடுக்கல? அதனால இதெல்லாம் முக்கியமான கேள்விகள்.
ரொம்ப அடிப்படையான சில விஷயங்களை பத்தி எழுந்த சந்தேகங்களுக்கு விடை கொடுத்திருக்கிறீங்க சார். ரொம்ப நன்றி. நாளைக்கு தொடர்ந்து பேசுவோம் சார். ரொம்ப நன்றி, வணக்கம்.
வணக்கம்ங்க. வணக்கம்.